வணக்கம். மகாலட்சுமி தங்கும் இடங்கள். மகாலட்சுமி பதினைந்து இடங்களில் தங்கியிருப்பதாக புராண நூல்கள் குறிப்பிடுகின்றன. அவை யானையின் முகம், பசுவின் பின்புறம், வாசனை உள்ள வெள்ளை மலர்கள், விளக்கு, சந்தனம், தாம்பூலம், கோமியம், கன்னிப்பெண்கள், அதிகம் பேசாதவர்கள், வேதம் ஓதும் உத்தமர்கள், உள்ளங்கை, குதிரை, டமாரம், பசுமாட்டின் கால் தூசி, வேள்வி புகை. மகாலட்சுமிக்கு பிடித்தமான மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், திருமண்சூரணம், எலும்பிச்சை, துளசி, மாக்கோலம், மாவிலை தோரணம், உருவத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடி, பூரண கும்பம், வில்வ இலை, நெல்லிக்கனி மற்றும் செவ்வந்திப்பூ. ஆடு மற்றும் கழுதையின் கால் தூசிப்படும் இடங்களில் மகாலட்சுமி தங்குவதில்லை. மேலும் அழுக்கான ஆடை உடுத்தியவர்கள், பற்களில் அழுக்கு உள்ளவர்கள், அதிகம் சாப்பிடுவோர், கடுஞ்சொல் பேசுவோர், சூரிய அஸ்தமனத்திலும் உதயத்திலும் தூங்குவோரிடமிருந்து விலகிச் சென்று விடுவாள் மகாலட்சுமி. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.